எல்லாரும் பேசி முடிச்சுட்டு பேச சொன்னாக்கா நம்ம யோசிச்சு வச்ச பாயிண்ட்ஸ் எல்லாரும் பேசி முடிச்சிருப்பாங்க. இருந்தாலும் இந்த கூட்டம் பார்க்கறதுக்கு அவ்வளோ பெருமையா இருக்கு, அவ்வளோ சந்தோஷம் இருக்கு. கே டி ராகவன் அவர்கள் சொன்ன மாதிரி தமிழகத்துல எங்கேயாவது வந்து பாஜக தாமரை மலருமான கேட்கும் போது பக்கத்துல புதுச்சேரியில நம்ம ஆட்சி நடக்குதுடா போய் பாருங்கடா சொல்லும் போது உண்மையிலே ரொம்ப பெருமையா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நானும் கிஷன் ரெட்டி அவர்கள் இங்க வரும்போது அடுத்த ஆட்சி நம்மளது இருக்க போதுன்னு நாங்க சொன்னோம். அதே மாதிரி இங்க வாழ்ந்துட்டு இருக்க மக்கள் எங்க மேல நம்பிக்கை கொடுத்து உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய எல்லாமே நீங்க ஒரு வரலாற்று மிக்க ஒரு வசதி பண்ணி கொடுத்து ஜெயிக்க வச்சு இன்னைக்கு புதுச்சேரியில பாஜக ஆட்சி நரேந்திர மோடி அவர்களுடைய ஒரு மிகப்பெரிய கனவை நீங்க வந்து உருவாக்கி வச்சிருக்கீங்க. சோ முதல்ல உங்களுக்கு என்னுடைய நன்றிகள். மீண்டும் ஒரு வாய்ப்பு இன்னைக்கு கொடுத்திருக்கிறாங்க. தேர்தலுக்கு ரெண்டு மாதங்கள் மட்டும்தான் இருக்கு. ரெண்டு மாதத்துல எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. சொல்லுவாங்க எப்பவுமே ரெண்டு வகையான செயல் தான் இருக்கணும். ஒண்ணு ஓடிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா நிக்கணும். ஓடிக்கிட்டே இருக்கும்போது கீழே தவறி விழுந்தாலும் மறுபடியும் எந்திரிச்சு ஓடுறதுக்கு தைரியம், அந்த தெம்பு நமக்குள்ளே இருக்கணும். அந்த தெம்பு தமிழகத்து மட்டும் இல்லை, இந்தியாவிலே ஒவ்வொரு பாஜகல இருக்கிற காரியகர்த்தாக்குள்ளே இருக்கு. எதிர்த்து நின்னாலும் தலை நிமிர்ந்து ஒரு தைரியத்தோட நிக்கிற சக்தி பாஜகவினர்களுக்கு மட்டும்தான் இருக்கு. அந்த சக்தி எங்கிருந்து வருது? அந்த சக்தி நமக்குள்ள இருக்கு. ஏன்னா இன்னைக்கு பாஜக சொல்லும் போது இந்தியா நம்மளுடைய நாட்டுக்கு பார்க்கும்போது எங்க கடைசியில ஒரு ஸ்பாட்ல இருக்கும்போது இன்னைக்கு பொருளாதார ரீதியாக உலகத்திலேயே நாலாவது இடத்துல இருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். மக்கள் அவர் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை. ஏன் இதை எதிர்கட்சி தலைவர் நம்ம சொல்லிக்கிறோமே, ராகுல் காந்தி அவர்கள் எதிர்கட்சி தலைவர், நீங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பக்கத்துல அவர் தூசிக்கு சமம் கூட உங்களால வர முடியாது. பார்லிமெண்ட்ல நீங்க பேசிட்டு இருக்கீங்க, அவருடைய ஒரே கொள்கை நாட்டு எப்படி இருக்கு, நாட்டு மக்கள் எப்படி இருக்காங்க, எந்த ஆட்சியில இருக்கீங்களா இல்லையா, எந்த மாநிலத்து ஆட்சியில இருக்கீங்களா இருக்கலையா, அதை பத்தி கவலை கிடையாது. காலையில எழுந்திரிச்சதும் பல்ல விளக்குனதும் அவருடைய ஒரே வேலை. இன்னைக்கு நரேந்திர மோடி அவர்களை எப்படி திட்டுறது? இதே பாராளுமன்றத்துக்கு போனதுக்கு அப்புறம் என்ன தவறுகள் வந்து ஒண்ணுமே இல்லை, ஆனா நானே சொல்வேன், அது தப்பா தப்பா சொல்வாரு, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஓட்டு சோரிங்கிறாங்க. அப்ப நான் கேக்குறேன், இப்ப சமீபத்துல கேரளால ஒரு பை எலெக்ஷன், முனிசிபல் எலெக்ஷன்ஸ் எல்லாம் நடந்தது, லோக்கல் பாடி எலெக்ஷன்ஸ். அதுல பத்தொன்பது இடத்துல மட்டும் தான் நீங்க ஜெயிச்சிருக்கீங்க. இது மிகப்பெரிய வெற்றி.
பெங்களூர்ல உங்க ஆட்சி இருக்கு, கர்நாடகால இது மிகப்பெரிய வெற்றி. அப்ப மட்டும் ஓட்சோரி கிடையாதா? அப்ப மட்டும் இவிஎம் கரெக்டா நீங்க ஜெயிக்கும் போது இவிஎம் கரெக்டா வேலை செய்யுது, இதே பாஜக ஜெயிக்கும் போது இவிஎம்ல வந்து தவறுகள் இருக்கு, அதனால்தான் இது வந்து ஓட்டு சோரிங்கிறாரு. கொஞ்சம் வளருங்க. பப்பு பப்புன்னு சொல்லிட்டு இருக்கோம், இன்னும் ஒரு சின்ன குழந்தை மாதிரி நீங்க பேசிட்டு இருக்கீங்க ராகுல் காந்தி அவர்களே. கொஞ்சம் வளர்ந்து உலகம் எங்க போயிட்டு இருக்கு, மக்கள் எந்த பக்கம் பார்த்துட்டு இருக்காங்க, எந்த திசை நோக்கி போயிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. யாருக்கு யாருக்குமே இன்னைக்கு பாஜக தாண்டி வேற எந்த கட்சி மேல நம்பிக்கை வரல. தமிழகத்துல யாருக்கும் நம்பிக்கை கிடையாது. ஏன்னா அடுத்த முறை வந்து திமுக வந்துரும்னா ஒரு நம்பிக்கையோட உட்கார்ந்துட்டு இருக்காங்க. எப்படி வருவாங்க? எங்க எப்படி வந்து டெல்லியில உட்கார்ந்துட்டு ராகுல் காந்தி அவர்கள் பேசிட்டு இருக்கிறாரோ, இங்கே வந்து நம்மளுடைய தமிழகத்தை மாண்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வார்த்தைக்கு வார்த்தை எங்களுக்கு வந்து எதை சொன்னாலும் எங்களுக்கு என்னால பண்ண முடியல. அதுக்கு காரணம் எங்களுக்கு மத்திய அரசாங்கத்திலிருந்து நிதி வழங்கப்படல. எல்லாமே தெளிவாக ஒயிட் பேப்பர் மாதிரி நீங்க கூகுள் பண்ணாலும் உங்களுக்கு வரும். இது வரைக்கும் எங்களுக்கு வந்து அந்த மாநிலத்துக்கு நாங்க வந்து வரி கட்டும் போது ஒரு ரூபாய் வரி கட்டும் போது எங்களுக்கு வந்து இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் அவங்களுக்கு கொடுக்குறீங்க, எங்களுக்கு வெறும் மூணு பைசா திருப்பி தரீங்க எப்பா. ஆனா அதுக்கப்புறம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டது எவ்வளவோ நான் அது கணக்கு காட்ட மாட்டேங்கிறீங்க மக்களுக்கு. நீங்க இத்தனை வருடத்துல இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த பிஸ்கல் வரைக்கும் நீங்க வந்து வரி மூலமாக நீங்க நாலு லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரம் கோடி நீங்க வரி கட்டியிருக்கீங்கன்னா உங்களுக்கு மத்திய அரசாங்கால திருப்பி கொடுக்கப்பட்டது கிட்டத்தட்ட அஞ்சு அஞ்சரை லட்சம் கோடி உங்களுக்கு திருப்பி கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லா சலுகைகள் உங்களுக்கு பண்ணி கொடுத்திருக்கோம். நம்ம விவசாயிகளுக்காக பண்ணி கொடுத்திருக்கோம், நம்மளுடைய பெண்களுக்காக பண்ணி கொடுத்திருக்கோம், வயசா வயதானவங்களுக்கு வந்து பென்ஷன் மூலமா பண்ணி கொடுத்திருக்கோம், சாலைகள் பண்ணி உங்களுக்கு பண்ணி கொடுத்திருக்கோம், எல்லா வசதிகளும் உங்களுக்கு பண்ணி கொடுத்திருக்கோம். ஆனா எங்களுக்கு எதுவுமே வரல. மக்கள் கிட்ட கொடுக்கறதுக்கு மனசு இருந்தா எல்லா கண்ணு திறந்து பார்த்தா தெரியும். வந்தது எல்லாமே நம்ம வீட்டு கஜானால போட்டு வச்ச மக்களுக்கு எங்கிருந்து தெரியும்? அதே மாதிரி இங்க நமசிவாயம் சார் சொன்னாரு, இங்க இருக்கிற வரலாறு நாராயணசாமி அவர்கள் பண்ணதை யாராலையும் மறக்க முடியாது. ஒரு மிகப்பெரிய சாதனை அவர் பண்ணியிருக்காரு. அந்த சாதனை என்னன்னா தலை குனிஞ்சு நிக்கிற அளவுக்கு இருக்கு. அது புதுச்சேரியில வாழ்ற மக்களுக்கு தெரியாம கிடையாது. ஆனா இந்த தேர்தல்ல இந்த தேர்தல்ல புதுச்சேரி இருக்கட்டும், தமிழகம் இருக்கட்டும், இந்த எந்த ரெண்டு இடத்துலயும் ரெண்டு மாநிலத்திலயும் நிச்சயமாக நம்மளுடைய கூட்டணி ஜெயிக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் அது எல்லாம் செய்யணும்.
ராகவன் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. ஏன்னா இந்த பிரிவு செல் டிபார்ட்மெண்ட் இருக்கும்போது அந்த அந்த வகையை எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம்தான், பிரதமர் மோடியோட கனவு விக்சித் பாரத். நம்ம நாட்டுடைய நூறாவது ஆண்டு நம்ம கொ- சுதந்திர நாடு ஆண்டு கொண்டாடிட்டு இருக்கும் போது ஒரு செல்ஃப் சபிஷியன்ட் இந்தியா, விக்சித் பாரத் இருக்கணும். அது ஒரு கனவு இருக்கு. அந்த கனவு என்ன நடந்தாலும், புயல் வந்தாலும், தலையில நின்னாலும் அந்த கனவை நி- நிச்சயமாக நம்ம நிறைவேற்றுவோம். இன்னைக்கு நம்ம பசங்க வந்து அடுத்த தலைமுறை இது வெளிநாட்டுல போய் படிச்சுட்டு அங்கேயே செட்டில் ஆயிடுவாங்க, திரும்பி வருவா வருவாங்களா வரமாட்டாங்களா ஒரு பயத்துல இருக்கிறவங்க இன்னைக்கு வெளிநாட்டுல எதுக்கு போய் படிக்கணும்? எல்லா வசதிகள் நம்ம நாட்டிலேயே இருக்கு, மக்கள் இங்கேயே இருக்கட்டும். இங்கே நம்ம நீ ஏன் யாருக்கும் கீழே வேலை செய்யணும்? நீ உன்னுடைய வந்து நீயே ஒரு பாஸ் ஆயிருக்கலாமே, நீயே ஒரு தலை நிமிர்ந்து நிக்கலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லா வசதி பண்ணி கொடுத்துட்டு ஸ்டார்ட் அப் இந்தியா, அது என்னது start up India, make it India, give it give it in Indiana எல்லாம் பேசினாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா எத்தனையோ பேர், எத்தனையோ நம்ம இளைஞர்கள் வெளியிலிருந்து வெளியே அஹ், வெளிநாட்டுல படிக்கும் போது, அங்கே வேலை பார்க்கும் போது, அங்கிருந்து திரும்பி நம்ம மண்ணுக்கு வந்து நம்ம கூட இருந்துட்டு இன்னைக்கு அவங்க வந்து வசதியோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. எல்லா வசதிகள் உங்களுக்கு பண்ணி கொடுக்கிறோம். ஆனா மக்கள் மத்தியில இவங்க ஒரு ராங் ப்ரொபகண்டா கொடுத்துட்டே இருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய அதான் சாணக்கியன் சொன்னாரு, சாணக்கியன் அவர்கள் சொல்லும் போது என்ன சொன்னாரு? எதிரியோட தவறுகள்ல தான் நம்மளுடைய வெற்றி அடைஞ்சிருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய எதிரி யாருன்னா நம்ம திமுக ஆட்சி தமிழகத்துல இருக்கும்போது எல்லா தவறுகள், அவங்க நம்ம எதிரி மட்டும் கிடையாது, மக்களுடைய எதிரி, இந்த நாட்டோட எதிரி, ச- சனாதனத்தோடைய எதிரி, இந்து மக்களுக்கு எதிரி, ஏன் கடவுளுக்கு எதிரி. ஏன்னா இப்போ சமீபத்துல திருப்பூர் குன்றத்துல வந்து விளக்கு ஏத்தணும்னா அதை விடலையே, அந்த விளக்கத்தை ஏத்த கூடாதுங்கிறதுக்காக. ஆனா உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க டெய்லி கோயிலுக்கு போவாங்க, நெத்தில பொட்டு வைப்பாங்க, பூ வைப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, ஃபுல்லா வந்து பூசிட்டு வருவாங்க. ஆனா மக்கள் மத்தியில ஐயோ இதெல்லாம் நடக்க கூடாது, நாங்க செக்யுலர். என்னடா செக்குலர்? சாமி கும்பிடாம வெளியில போக மாட்டேங்கிறேன், அப்புறம் என்னடா செக்குலர் பத்தி நீ பேசிட்டு இருக்க? உள்ளுக்குள்ள ஒண்ணு மாதிரி வெளியில வேற முகம் வச்சுட்டு நடக்கிறது பாஜக கிடையாது. நாங்க என்ன சொல்லணும்? ஆமா, சனாதன தர்மா தான் என்னுடைய தர்மானா தலை நிமிர்ந்து நாங்க சொல்றோம். நாங்க தைரியமா ஜெய் ஸ்ரீராம் சொல்றோம். என்ன அதை சொல்லிக்கிறதுக்கு உரிமையும் இருக்கு, அந்த தைரியமும் இருக்கு.